வணக்கம், மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. தமிழக அமைச்சரவை இன்று மாற்றியமைக்கப்படுகிறது. திரு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். சிறந்த பாரம்பரிய சுற்றுலா தலமாக கீழடி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தின் தொன்மையான நாகரிகத்தை உறுதிப்படுத்துவதாக உள்ளது என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் 15 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சர்வதேச தடகளப் போட்டியில் ஆடவர் 5000 மீட்டர் ஓட்டத்தில் இந்தியாவின் குல்வீர் சிங் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுவையில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் என்ற பாகிஸ்தானின் கொள்கை ஒருபோதும் வெற்றியடையாது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் உறுதிபட தெரிவித்துள்ளார். நியூயார்க்கில் நடைபெற்ற ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்றிய அவர், பயங்கரவாத செயல்களுக்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்று தெரிவித்தார். பயங்கரவாத செயல்களுக்கு ஆதரவளிப்பதை அந்நாடு நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். பாகிஸ்தானால் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள இந்திய பகுதிகள் குறித்த பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டியுள்ளதாக அவர் கூறினார். ரஷ்யா யுக்ரைன் மற்றும் இஸ்ரேல் காசா இடையேயான மோதல்களுக்கு விரைவில் தீர்வு காணப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். தீவிரவாதத்தின் அனைத்து வடிவங்களுக்கும் எதிரான நடவடிக்கைகளில் சர்வதேச நாடுகள் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டும் என்று திரு ஜெய்சங்கர் கேட்டுக் கொண்டார். தமிழக அமைச்சரவை இன்று மாற்றியமைக்கப்படுகிறது. இது தொடர்பாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையில், விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அவருடன் திரு செந்தில் பாலாஜி, திரு கோவி செழியன், திரு ராஜேந்திரன், திரு நாசர் ஆகியோர் அமைச்சர்களாக பதவியேற்க உள்ளனர். சென்னையில் உள்ள ஆளுநர் மாளிகையில் இன்று பிற்பகல் 3:30 மணிக்கு நடைபெறும் பதவியேற்பு விழாவில் மாநில ஆளுநர் திரு RN Ravi அவர்களுக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைக்கிறார். திரு பொன்முடி, திரு மெய்யநாதன், திருமதி கயல்விழி செல்வராஜ், டாக்டர் மதிவேந்தன், திரு ராஜகண்ணப்பன் மற்றும் திரு தங்கம் தென்னரசு ஆகியோரின் இலாக்காக்களும் மாற்றியமைக்கப்பட உள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணை முதலமைச்சராக பொறுப்பேற்க உள்ள திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு திட்டங்கள் மற்றும் மேம்பாட்டுத்துறை கூடுதலாக ஒதுக்கப்பட்டுள்ளது. உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த திரு க. பொன்முடி வனத்துறை அமைச்சராகவும், சுற்றுச்சூழல் துறை அமைச்சராக இருந்த திரு மெய்யநாதன் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராகவும், ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சராக இருந்த திருமதி கயல்விழி செல்வராஜ் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்க உள்ளார்.
டாக்டர் மதிவேந்தனுக்கு ஆதிதிராவிடர் நலத்துறையும், திரு ராஜ கண்ணப்பனுக்கு பால்வளத்துறையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அந்த செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நிதித்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசுவுக்கு சுற்றுச்சூழல் துறை கூடுதலாக ஒதுக்கப்பட்டுள்ளது. பால்வளத்துறை அமைச்சர் திரு மனோ தங்கராஜ், சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான், சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு க. ராமச்சந்திரன் ஆகியோர் அமைச்சரவையில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். சிறந்த பாரம்பரிய சுற்றுலா தலமாக சிவகங்கை மாவட்டம் கீழடி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. கங்கை சமவெளி நகரமயமாக்கலுக்கு சமகாலத்திலானது என்பதை உறுதிப்படுத்துவதாக உள்ளது என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், கீழடி அகழாய்வில் கண்டெடுக்கப்பட்ட தொல்பொருட்கள் தமிழர்களின் தொன்மை, பண்பாடு, நாகரீகம், கல்வி அறிவு, எழுத்தறிவு மற்றும் வர்த்தக தொடர்பு ஆகியவை உலகிற்கு பறைசாற்றுவதாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். பழந்தமிழ் சமூகத்தின் முற்போக்கு சிந்தனை கொண்ட 11,000த்திற்கும் மேற்பட்ட தொல்பொருட்கள் கீழடி அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதையும் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். பிரதமரின் சூரிய சக்தி திட்டத்தின் கீழ் 3,50,000 வீடுகள் பயன். இளையோருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கென 2 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொகுப்பு திட்டம். நடுத்தர வர்க்கத்தினர் பயன்பெறும் வகையில் தங்கம் மற்றும் வெள்ளிக்கான சுங்கவரி 6%ஆகவும் பிளாட்டினத்திற்கான சுங்கவரி 6.4%ஆகவும் குறைப்பு. உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு உத்வேகம், கூடுதல் வேலைவாய்ப்புகள் உருவாக்கம், வேளாண் விளைபொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அதிகரிப்பு. வானிலை மாற்றங்கள் குறித்த தகவல்களை துல்லியமாக வழங்க 2000 கோடி ரூபாய் மதிப்பிலான இயக்கம். எந்த ஒரு பருவநிலை காலத்திலும் பயிரிடக்கூடிய 109 புதிய ரகங்கள் அறிமுகம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் 15 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நெடுந்தீவு அருகே கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். அவர்களது 2 படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. கைது செய்யப்பட்ட மீனவர்கள் காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகத்தில் திமுக தலைமையிலான ஆட்சியில் அனைத்து துறைகளிலும் நிர்வாக சீர்கேடு நிலவுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல் சமயத்தில் அளித்த வாக்குறுதிகளில் 10% கூட மாநில அரசு நிறைவேற்றவில்லை என்று அவர் தெரிவித்தார். மாணவர் வங்கிக் கடன் ரத்து, நியாய விலைக் கடைகளில் கூடுதலாக 1 கிலோ சர்க்கரை வழங்கப்படும் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். காவல்துறையை சுதந்திரமாக செயல்பட அனுமதித்தால் குற்றச்சம்பவங்கள் குறையும் என்று அவர் கூறினார். போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துவதில் மாநில அரசு மெத்தனமாக செயல்படுவதாக திரு எடப்பாடி பழனிசாமி குறை கூறினார்.
வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். இஸ்ரேல் மீது நடத்தப்படும் தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்கப்படும் என்று அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். தான்சானியா நாட்டின் தென்பகுதியில் ட்ரக் ஒன்று கவிழ்ந்து ஏற்பட்ட சாலை விபத்தில் 11 பேர் உயிரிழந்தனர். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வனவிலங்கு நடமாட்டம் அதிகரித்து வருவது அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் பயிற்சி முடித்த காவல்துறை உதவி ஆய்வாளர்கள் 567 பேருக்கு மத்திய ரிசர்வ் போலீஸ் பயிற்சி நிறுவன முதல்வர் IG Venkatesh பதக்கங்களை வழங்கி அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை விரைந்து முடிக்க ஆட்சியர் திரு எம்.எஸ். பிரசாந்த் அறிவுறுத்தியுள்ளார். ராமநாதபுரத்தில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமை தொடங்கி வைத்து 576 நபர்களுக்கு வேலைவாய்ப்புக்கான ஆணையை ஆட்சியர் திரு சிம்ரன்ஜீத் சிங் காலோன் வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டத்தில் தேர்வு செய்யப்பட்ட விளையாட்டு வீரர்கள் மாநில அளவிலான போட்டியில் பங்கேற்பதற்கு அரசு சார்பில் அழைத்துச் செல்லப்படுவார்கள் என ஆட்சியர் திருமதி பூங்கொடி கூறினார். தருமபுரி மாவட்டத்தில் விவசாய மற்றும் மட்பாண்ட தொழிலுக்கு தேவையான வண்டல் மற்றும் களிமண் வழங்கும் பணிகளை ஆட்சியர் திருமதி சாந்தி நேரில் ஆய்வு செய்தார். மயிலாடுதுறையில் கோ ஆப்டெக்ஸ் நிறுவனத்தின் தீபாவளி சிறப்பு விற்பனையை ஆட்சியர் திரு மகாபாரதி தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். சர்வதேச தடகள போட்டியில் ஆடவர் 5000 மீட்டர் ஓட்டத்தில் இந்தியாவின் குல்வீர் சிங் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். ஜப்பானில் நடைபெற்ற இப்போட்டியில் அவர் பந்தய தூரத்தை 13 நிமிடம் 11.82 வினாடிகளில் கடந்து சாதனை படைத்துள்ளார். குரேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ரக்ஷா கந்தசாமி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் பல்கேரியாவின் ஸ்டீஃபானி ஸ்டோவாவை 21-14, 23-21 என்ற செட் கணக்கில் வென்றார். இன்று நடைபெறும் இறுதியாட்டத்தில் அவர் இங்கிலாந்தின் லியோனி லீயை எதிர்கொள்கிறார். 17 வயதுக்குட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து சாம்பியன் போட்டியில் நாளை நடைபெறும் இறுதி ஆட்டத்தில் இந்தியா பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. பூட்டானில் நேற்று நடைபெற்ற இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் பங்களாதேஷ் 8-7 என்ற கோல் கணக்கில் பாகிஸ்தானை வென்றது. மக்காவ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ட்ரீசா ஜாலி காயத்ரி கோபிசந்த் இணை 17-21, 21-16, 10-21 என்ற செட் கணக்கில் சீன தைபேய் இணையிடம் தோல்வியடைந்தது. கேரளாவில் நடைபெற்ற நேரு கோப்பை படகு போட்டியில் போட் கிளப் அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. ஆலப்புழாவில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் பந்தய தூரத்தை 4 நிமிடம் 29.785 வினாடிகளில் கடந்து அந்த அணி கோப்பையை கைப்பற்றியது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. தமிழக அமைச்சரவை இன்று மாற்றியமைக்கப்படுகிறது. திரு உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். சிறந்த பாரம்பரிய சுற்றுலா தலமாக கீழடி தேர்வு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தின் தொன்மையான நாகரிகத்தை உறுதிப்படுத்துவதாக உள்ளது என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் 15 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சர்வதேச தடகள போட்டியில் ஆடவர் 5000 மீட்டர் ஓட்டத்தில் இந்தியாவின் குல்வீர் சிங் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.